ஒரு மரண குழியிலேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி தான் இருக்குது. உண்மைக்கு தான், உண்மையில் அப்படி தான். நான் என்னோட ஏன்னா நான் எட்டு வருஷம் அனுபவிச்ச வலி அந்த மாதிரி ஒரு வலி, அவ்வளோ வேதனை. யாரையும் ஒரு ஃப்ரெண்டு முன்னாடி கூட நிற்க முடியாது, ஒரு ஒரு இடத்துல போய் சாப்பிட முடியாது, உட்கார முடியாது, பேச முடியாது, ஒரு இடத்துல சட்டையை கழுத்துட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அனுபவிச்சு எட்டு வருஷமாக நான் அனுபவிச்சிருக்கேன். நான் அனுபவிச்சனால இந்த வலியை நான் சொல்கிறேன். எட்டு ஒம்பது வருஷம் இருக்கும். நல்லா எவ்வளோ டாக்டரை பார்த்துட்டேன், எவ்வளோ மெடிசன், எவ்வளோ பணம் செலவழிச்சாச்சு. பணம் செலவழித்து எனக்கு எந்த ஒரு திருப்தியும் இல்லை, குணமாகறதும் இல்லை. மாத்திரை சாப்பிட்டாலும் அது வந்து எனக்கு கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்றது வர க கிளியர் ஆகுது. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் பழையபடி இப்போ ஃபுல்லாக வந்துடுது. எனக்கு உடம்பு ஃபுல்லாகவே இருந்துச்சு, உள்ள உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர இருந்துச்சு.
ம்
இங்கே வந்து சார்கிட்ட வந்து நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் அவங்கள. பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி இப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். வந்து ஒரு மெடிசன் சாப்பிட்டு ஒரு பத்து நாளில் கொஞ்சம் அதிகமாச்சு. கொஞ்சம் அதிகமானோன்னா நான் பயந்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஒரு பத்து நாள் என்னை வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து தங்கி எனக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. அதனால் வந்து நானும் அது மாதிரி ஒரு பத்து நாள் வந்து தங்கினேன். இப்போ உள்ளே இருந்த அலோபதி வந்து எல்லாத்தையும் அமுக்கிச்சு அமுக்கி வச்சுருந்துச்சு. இந்த மாத்திரை எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துருச்சு. வெளியே கொண்டு வந்து உடம்பு இப்போ எங்கள் அம்மாவை பார்த்துட்டு உங்கள் அப்பா உடம்பு இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி எங்கள் அம்மா பார்த்து சொல்லிச்சு, இப்படி தான் உங்கள் அப்பா இப்போ தான் உங்கள் பழைய உடம்பு வந்திருக்குது, உங்கள் பழைய கலர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நானும் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
வெளிநாட்டு போக வேண்டியது இருந்துச்சு, ரொம்ப பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் எப்படி தான் மாறுச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரில. நான் இந்த அளவுக்கு மாறும்னு நான் எதிர்பார்க்கல, மாறும்னு நான் எதிர்பார்க்கல.
ம்
ஆனால் கடவுளோட கிருபையில் சார் உங்களோட உங்களோட ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு பக்காவாக இருக்கேன். என் உடம்பு ஃபுல்லாகவே இப்போ மன நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன். ஒரு மரண குழியிலேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி தான் இருக்குது. உண்மைக்கு தான், உண்மையில் அப்படி தான். நான் என்னோட ஏன்னா நான் எட்டு வருஷம் அனுபவிச்ச வலி அந்த மாதிரி ஒரு வலி, அவ்வளோ வேதனை. யாரையும் ஒரு ஃப்ரெண்டு முன்னாடி கூட நிற்க முடியாது, ஒரு ஒரு இடத்துல போய் சாப்பிட முடியாது, உட்கார முடியாது, பேச முடியாது, ஒரு இடத்துல சட்டையை கழுத்துட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அனுபவிச்சு எட்டு வருஷமாக நான் அனுபவிச்சிருக்கேன். நான் அனுபவிச்சனால இந்த வலியை நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேன். நல்லபடி வெளிநாடு வர நான் போயிட்டு வரக்கு எனக்கு கடவுளோட சித்தம் இருக்குது. உங்களோட ட்ரீட்மெண்ட்னால நல்லா இருக்கேன் இப்போ.
Right, thank you.
Thanks thanks.
இப்போ இவர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. ஒரு டாக்டருக்கு இதோட ஒரு சந்தோஷம் கிடையாது. ஸோ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இவரை பார்த்தீங்கன்னா psoriasis அவரோட பேச்சில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ ஒரு டிப்ரெஷனில் கவலையில் இருந்திருப்பார். psoriasis பேஷண்ட்ஸ் பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனில் தான் இருப்பாங்க. ஒரு படிக்கு மேலே போய் ரொம்ப இதில் யார்ட்டையுமே பேச மாட்டாங்க, ரூம் விட்டு இல்லை வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, ஃபுல் அண்ட் ஷர்ட் போட்டிருப்பாங்க. நம்ம உடம்புல ஏதாவது பட்டு யாராவது கேட்டாங்கன்னா இது தொற்று வியாதியான்னு கேட்பாங்க, அசிங்கமாயிரும், ஒதுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு மன அழுத்தத்தில் இருந்துகிட்ருப்பாங்க.
ஸோ இதெல்லாம் தேவையில்லை, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிக்காக தான் அந்த வீடியோவை நான் பப்ளிஷ் பண்ணுறேன். இன்னொன்று, psoriasis பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மாதமாக எந்த ஸ்டீராய்டு டேப்லெட்டோ எடுத்து அதை சப்ரஸ் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம மெடிசன் கொடுக்கும்போது கூடுதல் அந்த அக்ரெசிவ்னஸ் இருக்காது, நார்மலாக இருக்க மாதிரி இருந்து அந்த ஸ்கின் எல்லாம் டோன் எல்லாம் நார்மலாகும். ஆனால் ஏதாவது ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதை எடுத்துட்டு சப்ரஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அந்த டேப்லெட்டை சடனாக விட்ரா பண்ணும்போது கொஞ்சம் அக்ரெசிவ் பண்ணாமல் தோணும், இப்போ இவர் சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளுக்குள்ள அது சப்சைட் ஆகி சரியாயிடும். ஸோ psoriasis விஷயமா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஆலோசனை தேவை அப்படின்னா தாராளமாக டயவன் சித்த மருத்துவமனையை அணுகலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது psoriasis இல் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை தாராளமாக அனுப்பி வைங்க.